வணக்கம். இந்து மதங்கள்ல ஆடி மாசங்களுக்கு எப்பவுமே தனிச்சிறப்பு இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா ஆடி மாசம் முழுசும் எல்லா கோயிலுமே அவ்வளோ ஒரு கோலாகலமா இருக்கும். ஒரு நாள் சிவனுக்கு ப- உகந்த நாளா இருக்கும், ஒரு நாள் பெருமாளுக்கு உகந்த நாளா இருக்கும், ஒரு நாள் லக்ஷ்மிக்கு, ஒரு நாள் பார்வதிக்கு, இப்படியே லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுங்க. அந்த வரிசையில ஆடி மாசம் வர்ற ஆடி கிருத்திகை முருகனுக்கு ரொம்பவே உகந்ததா இருக்கு. ஏங்க மத்த மாசத்தை விட ஆடி மாசம் இவ்வளோ சிறப்பா இருக்கு அப்படின்ற டவுட் எனக்குமே வந்துச்சு. அது ஏன்னு பார்த்தப்ப ஆடி மாசம்தான் தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் மாலை பொழுதா இருக்கு. ஏன் மாலை பொழுதுன்னா அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா எக்ஸாம்பிளுக்கு ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. காலையிலயும் அதே கிச்சன்ல இருந்து அம்மாவோ மனைவியோ யாரோட கையாலையோ அதே டீயோ காஃபியோ தான் வழங்கப்படுது. அதே டீயும் காஃபியும் தான் சாயங்காலமும் கொடுக்கப்படுது. ஆனா காலையில இல்லாத டேஸ்ட் சாயங்காலம் அந்த மனுஷனுக்கு நாக்குல தட்டுப்படுது. இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, காலையில அவனுக்கு ஆயிரத்தெட்டு எண்ணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா சாயங்காலமோ அப்படி இல்லை, வீட்டுக்கு வந்தோமா நிம்மதியா இருந்தோமா அந்த காஃபியோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தான் நம்மளுக்கு சுவையூட்டும். அதே போலதான் தெய்வங்களுக்கும் மாலை பொழுது ரொம்பவே சிறப்பா இருக்கு. சரி, முருகனோட ஆடி கிருத்திகை எப்படியெல்லாம் வழிபடணும், என்ன விதத்துல விரதம் இருக்கணும், இதெல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, விரதம் இருந்தா தான் சாமி அருள் புரியுமா, ஏன் சாமி நம்மளை பட்டினி கடந்து என்னை கும்பிடுன்னு எப்பவாவது சொல்லுச்சா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதில்லாம் எங்கிட்ட கிடையாது. என்னோட நம்பிக்கையை நான் எங்க பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கும் அதுல இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்களும் வீடியோவை தொடர்ந்து பாருங்க. சரி, வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகன், முத்துக்குமரன், கந்தன், கதிர்வேலன், கடம்பன், கார்த்திகேயன் பல பேர்களால வழங்கப்படுற முருகப்பெருமானோட பிறப்பு நிகழ்வு பற்றி கந்தபுராணம் கூறும்போது சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணுல இருந்து முருகனை ஆறு சுடர் வடிவுல படைத்ததாக சொல்றாங்க. மேலும் சரவண பொய்கையில கார்த்திகை பெண்கள் எனப்படும் ஆறு கன்னி பெண்களால குழந்தை வடிவில இருந்து தீப்பிழம்புகள் வளர்க்கப்படுகிறது. பின்னர் அந்த ஆறு குழந்தைகளுமே ஒரே உருவமா பார்வதி தேவியால ஒன்னா ஒரு குழந்தையா இணைக்கப்படுறாங்க. பின்னர் கார்த்திகை பெண்கள் சுயநலம் இல்லாம ஆறு குழந்தைங்களையும் வளர்த்ததுக்கு வெகுமதியா சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைஞ்சு கார்த்திகை பெண்களுக்கு அழிவில்லாம வாழும்படி ஆசிர்வதிக்கிறாங்க. இதனாலேயே கார்த்திகை பெண்களை வழிபடுவது முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு சமமானதுன்னு சொல்லப்படுது. இதனாலதான் கார்த்திகை நட்சத்திரத்தை போற்றுவதன் மூலம் கார்த்திகை செல்வனான முருகப்பெருமானையும் வணங்கலாம் அப்படின்னு கந்த புராணம் சொல்லுது. இதனாலதான் ஆடி கார்த்திகை அன்னைக்கு ஆறு படை முருகன் கோயில்ல சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் செய்யறாங்க. ஆறு படை வீடுன்னு அழைக்கப்படுற திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த ஆறு கோயில்லையும் முருகனோட இருப்பிடமா பார்க்கப்படுது.
ஆடி கிருத்திகையின் போது ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் ஆறுபடை வீட்டையும் தரிசனம் பண்றது வழக்கமான ஒண்ணா இருக்குங்க. முக்கியமா திருத்தணியில முருகனுக்காக காவடி எடுத்து விரதம் இருந்து பக்தர்கள் அங்க கூட்டம் கூட்டமா அலைமோதுறதையும் பார்க்க முடியும். சரி, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருஷத்துல ஆடி கிருத்திகை எந்த நேரம் வருது, எந்த நேரம் நட்சத்திரம் வருது, இது எல்லாத்தையுமே தெளிவா பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சி பொழுதுல கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. அதை ஆரம்பிச்சு மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் முடியுது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதுலயே கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சூரிய உதைக்கிறப்ப என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம் தான் அந்த நாளுக்குரிய நட்சத்திரமா ஏத்துக்கிறப்படுது. அதனாலேயேமோ கிருத்திகை நட்சத்திரம் ஜூலை முப்பதாம் தேதி சூரியன் உதிக்கிற நேரம் வர்றதுனால ஜூலை முப்பதை தான் ஆடி கிருத்திகையா ஏத்துக்கிறாங்க. அதனாலேயே ஜூலை முப்பதாம் தேதியிலேயே விரதம் இருந்து முருகனை வழிபடலான்னு சாஸ்திரமும் சொல்லுது. முருகனுக்கு உரிய கிருத்திகையும் அம்மனுக்கு உரிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையும் ஒரே நாள்ல வர்றதுனால ஜூலை முப்பதாம் தேதி விரதம் இருந்து அம்மனையும் முருகனையும் ஒரு சேர வழிபட்டா வாழ்க்கையில நம்மளுக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் சேரும். மேலும் நம்மளை பிடிச்ச துன்பம், பீடை, துணி இது எல்லாமே நீங்கிரும்னு மக்களால ரொம்பவே நம்பப்படுது. சரி, ஆடி கிருத்திகையை பத்தி புராணம் என்ன சொல்லுதுன்னு பாத்துடலாமா? சிவனின் நெற்றிக்கண்ல இருந்து வந்த முருகப்பெருமான ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்கன்றது எல்லாருக்குமே அறிஞ்ச உண்மைதான். அவங்கள சிறப்பிக்கிற விதமா சிவபெருமான் அந்த ஆறு கார்த்திகை பெண்களையும் முருகனுக்குரிய நட்சத்திரமா மாத்திடுறாரு. அந்த நாள்ல முருகனையும் கார்த்திகை நட்சத்திரத்தையும் வழிபடுறவங்களுக்கு முன்வினை பிணைகள்லாம் நீங்கும், வாழ்க்கையில செல்வம் சேரும்னு சிவபெருமான் வாக்கு தர்றாரு. மேலும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சரி, முருகனை இந்த நாள் அன்னைக்கு எப்படி வழிபடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் இதோ. ஆடி கிருத்திகை அன்னைக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு நல்லா தலை குளிச்சுட்டு பக்கத்துல உங்களுக்கு முருகன் கோயில் இருந்துச்சுன்னா அங்க போய் சுவாமியை தரிசனம் பண்ணி உங்களோட விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லைங்க என்னால வெளியில போக முடியாது, பக்கத்துல கோயில் இல்லை அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பூஜை அறையிலேயே நீங்க முருகனுக்கு ஏத்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணலாம். எனக்கு பூஜை அறையெல்லாம் கிடையாது, எங்க வீடே சிறுசுதான் அப்படின்னு நீங்க சொன்னாலுமேவும் முருகன் என்னைக்குமே ஆடம்பரத்தையோ எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. அவரோட சின்ன உருவப்படம் இருந்தாலும் போதும், அவருக்கு ஏற்ற மாதிரி சிவப்பு மலர்களால அதை அலங்கரிச்சு உங்க வீட்டுல இருக்கிற சின்ன அகல் தீபத்துல கொஞ்சமா நெய் விட்டு பருத்தி திரி போட்டு சுவாமியை நீங்க வணங்கிக்கலாம். அப்படி இல்லை என்னால கோயிலுக்கு போக முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க காலையிலயும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சு வழிபாட தொடங்கிடணுன்றது ரொம்பவே கட்டாயமான விஷயமா இருக்குது. சரி, விரதம்ன்றது எப்படிங்க கடைபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா அன்னைக்கு ஃபுல்லுமே உணவருந்தாம வெறும் நீராகாரத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு பகல் பொழுது முழுதும் முருகனோட நாமங்களான கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம் இது எல்லாத்தையுமே பாராயணம் பண்ணி நீங்க சுவாமியை வழிபடலாம். இல்ல எனக்கு உடம்புல பிரச்சனை இருக்கு, நான் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க பழங்களோ பழ ஜூஸ்களோ, அப்படி இல்லைன்னா கொஞ்சமா உப்பு இல்லாம சாதத்தையும் நீங்க சேர்த்துட்டு உங்க விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். சுவாமி என்னைக்குமே நம்மளுக்கு எந்த கட்டளையுமே இட்டது கிடையாது, சாப்பிடாம தான் என்னை வேண்டணும் அப்படின்ட்டுலாம். நம்மளோட ஒரு நம்பிக்கையும் நம்மளுக்கு ஆள் மனசுல இருந்து திருப்தியும் வேணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அது போக சயின்டிஃபிக்கா பார்க்கும்போது நம்ம ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது நம்ம உடம்புல பல விதமான நன்மைகளை தரும்னு சயின்டிஸ்டாலையும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா மாலை நேரங்கள்ல நீங்க எப்பவும் பண்ற மாதிரியே உணவு செய்யுங்க. ஆனா கடவுளுக்கு படைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உப்பு சேர்க்காம உணவு செஞ்சு அதை முருகனுக்கு படைச்சிட்டு அதையே நம்மளுமே விரதத்தை முடிக்கிறதுக்கான உணவா எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை என்னால உப்பு இல்லாம சாப்பிட முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தனியான சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஆடி கிருத்திகை விரதத்தை இருக்கணும்னு புராணங்கள்லையும் சாஸ்திரங்களையும் சொல்லப்பட்டிருக்குது. இல்லை நான் வந்து உட்கார்ந்த இடத்துல மனமுருகி என் முருகனை ஒரு தடவை கூப்பிட்டா என் முருகன் எனக்காக ஓடி வருவான் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, உங்க மனமும் உங்க உடலும் தூய்மையா இருந்துச்சுன்னா எந்த விரதம் எந்த கட்டுப்பாடும் உங்களுக்கு தேவை கிடையாது. முருகன் யாருக்குமே எந்த கட்டளையுமே எந்த கட்டுப்பாடுமே வச்சது கிடையாது. நம்ம பண்ண தப்பெல்லாத்தையும் நம்ம மனசுல இருந்து உணர்ந்து முருகன்கிட்ட மன்னிப்பு கேட்டா நம்மளை கண்டிப்பா ஏத்துக்கிருவாரு. அதுக்காக தப்பெல்லாம் மன்னிக்கப்பட்டுருமா அப்படின்னா கர்மாவை நம்ம கழிச்சுதான் ஆகணும். கர்மா கிட்ட இருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. சரி, விரதம் இருக்கிறதுனால என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவா நம்ம ஒரு விஷயத்த பார்க்கும்போது நம்ம அம்மாலாம் நம்மளை பிற பிரசவிக்கிறப்ப சொல்லியிருப்பாங்க, முருகனே எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணும்னு முருகன்கிட்ட வரம் வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கும் போதும் நம்மள பலரும் முருகன்ட்ட அதே வரத்தை தான் கேட்கிறோம், நீயே எனக்கு குழந்தையா வந்து பிறந்துரு அப்படின்ட்டு. நம்ம வீட்டுல இருக்கிற குட்டி பாப்பாவை குட்டி தம்பி எல்லாத்தையுமேவும் எங்க வீட்டுல குட்டி முருகன் இருக்கான் அப்படின்னு தான் நம்ம சொல்லி கூப்பிடுறோம். அதனாலேயே முருகனை கும்பிடுறது குழந்தை பேருக்கு ஏற்ற விரதமாகவும் பார்க்கப்படுது. சரி, கல்யாணம் முடியாதவங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களுமேவும் இந்த விரதத்தை மேற்கொண்டு பகல் பொழுது ஃபுல்லும் முருகனையே நினைச்சு முருகன் நாமத்தை சொல்லி அந்த விரதத்தை நெய்வே க சரிவர செஞ்சு முடிக்கும் போது முருகன் கண்டிப்பா அருள் புரிவாரு.